எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு, அழகான தென்னந்தோப்பு, பெரிய வீடு, ஆர்சி பில்டிங்கோட வீடுங்க. அப்புறம் ஒரு அருமையான லொக்கேஷனில் கிணறு, சர்வீஸ் எல்லாமே நமக்கு வர மாதிரி பொள்ளாச்சி ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. நல்ல வியூ பாயிண்ட்ல ஒரு அருமையான லொக்கேஷனில் நல்ல தண்ணி வசதியோடு நமக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே நீங்கள் வீடியோக்குள்ளே வாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, நீங்கள் மிஸ் பண்ணவே வேண்டாம். லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. ஒரு வீட்டோட வந்திருக்கு. நிறைய பேர் எங்கிட்ட வீட்டோட கேட்டிருக்கீங்க. நீங்க வீடியோக்குள்ள வந்து பாருங்க, லேண்டு சூப்பரா இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டோட்டலா நாலு ஏக்கருங்க. நாலு ஏக்கருமே ஸ்கொயரா ஃபென்சிங் போட்டு பக்காவா கண்ணு மரத்தோப்பா வச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி லொகேஷன்ல. பொள்ளாச்சி தாண்டி பொள்ளாச்சிக்கு தாண்டி உங்களுக்கு சுங்கம் வந்து, அதாவது என்எம் சுங்கம் வந்து அதுல இருந்து கிழக்க வந்தா உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. ஒரு அருமையான லொகேஷன்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாமே நமக்கு தென்னை மரம் தான். ஃபுல் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. உள்ள வந்து சப் மோட்டர், அதாவது சப் போர் இருக்குங்க. அப்புறம் வந்து சர்வீஸ் இருக்குங்க, ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு. ஒரு வீடு இருக்கு. வீடு வந்து உங்களுக்கு ஸ்டே பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடுங்க. பராமரிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து வாங்கி நம்ம பெயிண்டிங்லாம் பண்ணி நீட்டாக உங்களுக்கு காம்பவுண்டெல்லாம் இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணணும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடு நான் காமிச்சிருக்கேன். நல்ல லொக்கேஷனில் வந்திருக்குங்க. தண்ணி தொட்டி, அதாவது இந்த தார்பாய் போட்டு தண்ணி தொட்டி பாய்ச்சிட்டு போர் வந்து சப் மோட்டர் இதுக்குள்ள விட்டு இதுல இருந்து மோட்டர் போட்டு நமக்கு ஏகமாக சொட்டு நீர் பாசனம் பாய்ச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா லேண்டு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதான் மெயின். நமக்கு செம்மண் காடு, பூமி வந்து நமக்கு செம்மண் காடுங்க. நல்லா உங்களுக்கு நல்ல ஒரு மண்ணுங்க. லேண்டு லோ பட்ஜெட்ல வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நாலு ஏக்கருமே ஒரு ஏக்கர் வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்றாங்க. ஒரு ஏக்கர் வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்றாங்க. நம்ம அதுல இருந்து குறைச்சு பேசிக்கலாம். ஏன்னா வந்து பூமியோட வேல்யூவே நமக்கு அதிகங்க. அது இல்லாம வீடு இருக்கு, கிணறு இருக்கு, தொட்டி இருக்குங்க, சர்வீஸ், போரு எல்லாமே இருக்கு. டோட்டலா ஃபென்சிங்கும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நாற்பது லட்ச ரூபா தான் கேட்கறாங்க. கண்டிப்பா நேரில் வந்து லேண்டை பாருங்க. பிடிச்சுன்னா நம்ம அதுல இருந்து குறைச்சு பேசி கொடுக்கலாம். நம்ம சேனல் மூலியமா வந்தா இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள், நல்ல ப்ராப்பர்ட்டிகள் லோ பட்ஜெட்ல, லோ பட்ஜெட்னா ரொம்ப உங்களுக்கு மார்க்கெட் ரேட்ல இருந்து நம்ம அடிச்சு பிடிங்கி தர மாட்டாங்க. கரெக்டான ரேட் என்னவோ நம்ம அதை நாங்கள் வாங்கி கொடுப்போம். நல்ல லொகேஷன்ல உங்களுக்கு எந்த மாதிரி லொகேஷன்ல வேணுமோ அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி நாற்பது லட்ச ரூபா கேட்கறாங்க. இந்த வீடு பாருங்க, உங்களுக்கு வந்து பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமுங்க, ஒரு கிச்சன், ஒரு ஹால், சாமி ரூம் எல்லாமே நமக்கு வர மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடு வந்திருக்குங்க. நீங்க இந்த பூமியை வாங்கி வீடு கொஞ்சம் வேலை செய்யணுங்க. அதாவது பட்டி பார்த்து நீட்டாக பெயிண்டிங் பண்ணி வீட்டை சுற்றி நம்ம காம்பவுண்ட் போட்டோம்னா நமக்கு வீடு சூப்பராயிருங்க. வீடு ஆல்ரெடி புது வீடு தான், யூஸ் பண்ணாமல் இருக்கங்காட்டி உங்களுக்கு பராமரிப்பு இல்லாமல் இருக்கங்காட்டி இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வாங்கி எல்லாம் பெயிண்டிங் பண்ணி எக்ஸ்ட்ரா நீங்கள் ஃபர்னிச்சர்லாம் வாங்கி வச்சா உங்களுக்கு சூப்பராயிரும் வீடு. அது இல்லாமல் வீட்டுக்குள்ளே இல்லாமல் காட்டுக்குள்ளே என்ன வேலை செய்யணும்னா தொட்டி கட்டணும். அந்த தார்பாய் போட்டிருக்கலாம், தொட்டி கட்டணும். அது மட்டும் எக்ஸ்ட்ரா பண்ணால் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். லேண்டு வந்து பாருங்க. லேண்டு பிடிச்சதுன்னு நல்லா ரேட்டுக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நேரில் வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ நீங்கள் பார்க்க முடியும்.